அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிநிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரவேல் பேசுகிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிக்கிறாரு. மீனராசிக்கு வந்து என்ன பலன்கள்ங்கிறது பார்க்கலாம். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிருக்காரு. 1.5.2024 அன்று பயிற்சி ஆகிருக்காரு. ஒரு வருட காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் தான் இருப்பார். மீனராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்காரு. அவருடைய மீனராசிக்காரனுடைய ராசி அதிபதி, தொழில்ஸ்தான அதிபதி, கர்மஸ்தான அதிபதியுமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அவர் வந்து மூணாம் ஸ்தானத்துல ஒரு கால் பங்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த மூணாம் ஸ்தானம். எப்பவுமே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11 அப்படிங்கிற ஸ்தானங்களை வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மைகளை அளிக்கும். அதே மாதிரி எல்லா கிரகத்துக்கும் இல்லாத ஒரு தன்மை குருவுக்கு வந்து விசேஷ பார்வைகள் இருக்கு. அதே மாதிரி அவர் எந்த பாவத்தை பார்க்குறாரோ, எந்த காரகத்தோட சேர்றாரோ அந்த இடத்துல தோஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகும். அதனால குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5, 7, 9ங்கிற பார்வையும் இருக்குது. அதனால பார்வைப்படும் எல்லாம் இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும், தீங்கு எதுவும் நடக்காது. அப்படி குருவுக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு இதில் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறைவுஸ்தானம்ங்கிறதுல 6, 8, 12 இந்த மூணாம் வீடு மறைவுஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே குரு மூணாம் வீட்டை பார்க்கறது நல்லது. மூணாம் வீட்டில் இருந்தால் ஒரு பய உணர்வு வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதே ஒரு முயற்சிங்கிறத வந்து எடுக்கிறதுக்கு ஒரு தடையாக தங்களையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு தாமதப்படுத்துவாங்க, ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கு. அதே ஒன்று செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை செய்யறதுக்கு ஒரு பய உணர்வு வந்து ஒரு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மூணாம் வீட்டை குரு பார்க்குறப்ப நல்லா இருக்கும். ஜாதக ரீதியாகவே வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் வீட்டை குரு வந்து பார்க்கறது நல்லது. மூணாம் வீட்டில் இருந்தாருன்னா அந்த ஒரு பய உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆட்சி பெற்றுட்டா வந்து ஆட்சி உச்சமெல்லாம் பெற்றா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதிவிலக்குலாம் நிறைய இருக்கு. ஆனால் அந்த ஆட்சி உச்சம் பெற்றா அந்த மாதிரி இருக்காது. அதே வந்து அவங்க நிறைய வெற்றிகளை குவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ குருபகவான் மீனராசி பொறுத்த வரைக்கும் மூணாம் ஸ்தானம்ங்கிறது இளைய சகோதரன் சொல்லக்கூடிய இடம், நம்மளுடைய முயற்சியை சொல்லக்கூடிய இடம், நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்துக்கும் நம்ம எடுக்கிற முயற்சி அது இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது மூணாம் இளைய சகோதரர் சொல்லக்கூடிய தைரிய வீரி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் பாவம். இப்போ குரு மூணாம் வீட்டில் இருக்கிறதுங்கிறது துணிஞ்சு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ராசிலேயே ராகு இருக்காரு, 7ல கேது, சனீஸ்வரனும் ஏழரை சனி காலகட்டத்திலையும் ஒரே சனிலையும் இருக்காங்க. கடுமையான சோதனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். இதில் குரு பகவானும் எவ்வளோ நாளும் நல்லது செய்துட்டு இருக்கிற ரெண்டாம் ஸ்தானத்துல இருந்து இப்போ மூணாம் ஸ்தானம்ங்கிற ஒரு மறைவு ஸ்தானத்துக்கு போயிருக்காரு. அந்த மூணாம் ஸ்தானம்ங்கிறது ஒரு பய உணர்வு ஒரு பின்னோக்கி வர வச்சிரும். எது ஒன்று முன்னோக்கி போகாமல் பின்னோக்கி வர வைக்கும், இல்லைன்னா பயந்து அதே இடத்துல நிற்கிற அளவுக்கு பண்ணும். அப்போ அந்த அளவுக்கு ஒரு பய உணர்ச்சி மட்டுமே பண்ணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா காரியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற அளவுக்கு இருக்கு. ஏன்னா மற்ற கிரக ஒரு மற்ற பாவங்களை பார்க்குற இடங்கள் வந்து விசேஷ இடங்களா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு தொழிலோ வேலையோ எதாக இருந்தாலும் சிரத்தை எடுத்து இந்த மாதிரி காலகட்டத்தில் செஞ்சுக்கிறது நல்லது. அசால்ட்டாக விட்டால் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அது நிறுத்தக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறோம். ஒரு அச்ச உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். எதையும் துணிச்சலாக எடுத்து செய்துட்டு போயிட்டு இருந்தால், ஒரு வழிபாடுகளை செய்துட்டு ஒரு துணிச்சலாக செய்துட்டு இருந்தாவே குரு பகவானால் கிடைக்கிற நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு கிடைக்கும். இப்போ குரு பகவான் வந்து இருக்கிற ஸ்தானத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானம், சகோதரர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் பிரிவினை இருந்தாலும் கூட சேரக்கூடிய தன்மை. அதே மாதிரி அவங்களால ஒரு உபயோகமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கக்கூடியது. நம்மளுடைய முயற்சிக்கு வந்து ஒரு பலன்கள் வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் காலதாமதப்பட்டு நடக்கக்கூடியதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். செயற்காரியத்து மேலேயே ஒரு சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கும். தொழிலோ வேலையோ நம்ம இருப்பிடமோ எதாக இருந்தாலும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் ஸ்தானத்திலிருந்து ஏழாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம். கூட்டாளிகள்னால தொழில்கள் வந்து கூட்டாளிகள் சேருவாங்க, அது மூலமாக நன்மைகள் நடக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும், இல்லை பிரிவினை இருந்திருக்கும், அதெல்லாம் வந்து சேரக்கூடிய தன்மை, அதுக்குன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அடுத்தவங்களால உதவிகள் நிறைய கிடைக்கும், நண்பர்களால் உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கும், பண உதவிகள் பொருளாதார உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கூட்டாளிகள்னால ஒரு நன்மை கிடைக்கும். நமக்கு எதிர்பாராத நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி உறவு சார்ந்து இருக்கிறவங்களும் ஒரு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இருப்பாங்க. நண்பர்களும் ஒரு சுமூகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். நமக்கு ஒரு பேங்க்குன்னா உதவியோ ஒரு கடன் உதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நமக்கு வீடு வாகனங்கள் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ அதுக்குள்ள சுபகாரியத்துக்கு தேவையான செலவினங்களுக்கு பணமோ எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏழாம் ஸ்தானத்தை பார்வையிடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் ஸ்தானங்கிறது பாகிஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், ஒரு உயர்கல்வியை சொல்லக்கூடிய இடம், அதே மாதிரி தகப்பனார் சொல்லக்கூடிய இடம், பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடம் இந்த ஒன்பதாம் பாவம். இப்போ அதன் மூலமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் நடக்கும். இது வரைக்கும் வந்து இப்போ சொத்து பிரிவினைகள் இருந்துச்சுன்னா அதிலிருந்து தொகைகள், அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பிரித்து தொகைகள் கொடுப்பாங்க. இல்லை இடமோ வீடோ அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள். இப்போ அதில் ஆல்ட்ரேஷனும் இருக்குது. ஒரு வீடு கட்டுறதோ, ஒரு இடம் வாங்குறது, விவசாய நிலங்கள் வாங்குறது, நமக்கு தொழில் துவங்குறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வேலை, வெளிநாடு செல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கல்வி படிக்கிறது, நல்ல அனுகூலமாக நல்ல ஒரு மதிப்பெண்கள் எடுக்கிறது, இதெல்லாம் குரு பார்வை இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானத்துக்கு அந்த கல்வி அறிவு சார்ந்ததே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். பாக்கியத்தை பார்க்குறப்ப கல்வி யோகங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள், பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே மாதிரி இடமாற்றங்கள்னால நன்மை கிடைக்கிறது. ஒரு அரசாங்க ஊழியரோ பிரைவேட்லையோ இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியங்கிறதே நமக்கு தேவைகளெல்லாம் பூர்த்தி ஆகிறது தான். பணம், பொருளாதாரம், வீடு, வாகனம் இது எல்லாமே பூர்த்தி ஆகுது. தந்தையினுடைய உடல்நிலை சரியாகக்கூடிய அமைப்பு, கடமையில் தந்தையினால் ஒரு நமக்கு சப்போர்ட் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பூர்வீகத்தினால நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் ஸ்தானத்தை பார்க்குறார். 11ஆம் ஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறப்ப நமக்கு தேவையான லாபங்கள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த 11ஆம் வீடு நண்பர்களுடைய ஒத்துழைப்பு சொல்லக்கூடிய இடம் தான். அதே மாதிரி நம்மளுடைய செயல் திறனையும் சொல்லக்கூடிய இடம் இந்த 11ஆம் வீடு. இப்போ அந்த 11ஆம் வீட்டை குரு பார்க்குறப்ப நமக்கு தேவையான நன்மைகள் நடந்துடும், லாபங்கள் கிடைச்சிடும். நம்ம தொழில போனால் வரவு வந்து உண்டு. நம்ம தொழிலையோ வேலையிலையோ ஒரு வருமானம் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு இருக்கு. நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மூலமாக நம்ம சேமிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். செலவினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 11ஆம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப வருமானங்கள் வந்துட்டு இருக்கும். பாக்கியத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப ஏன்னா அந்த முதலீடை வந்து சரியான வகையில் தான் வந்து செய்வாங்க. ஒரு வீடோ இடமோ தேவையில்லாத செலவினங்கள் ஆகாது. ஏன்னா குரு 11ன்னு பார்க்குறாரு, 9ஐயும் பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தேவைகளை வந்து நல்லபடியாக பூர்த்தி பண்ணிக்குவாங்க. தேவையில்லாம அசுப விரயங்கள் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனும் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறமே எல்லாமே செய்ய வேண்டியது வரும். குரு மறைஸ்தானத்தில் இருக்காரு, ஆனாலும் கூட அவருடைய பார்வைப்படும் இடங்கள் சிறப்பாக இருக்கிறதுனால ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி அப்படிங்கிறது மாதிரி மீனராசி பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். நண்பர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும், உறவுனால ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், கூட்டாளிகள்னால ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அனுகூலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். வம்பு வழக்குகளுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு, ஏழாம் பார்வை ஏழாம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த வம்பு வழக்குகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்க ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையானதை செய்யக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடியதாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாராபலம் உள்ள நட்சத்திரத்துக்கு குரு பகவான் வர்றப்ப இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மையான பலன்களை நடக்கும். இப்போ மீனராசியில வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீட நட்சத்திரம் தான் தாராபலமான நட்சத்திரம். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம் தாராபலமான நட்சத்திரம். ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீடம் தான் தாராபலமான நட்சத்திரம். இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கார். 8வது மாதத்து வரைக்கும் ரோஹிணியில் இருப்பார். இப்போ 12வது வந்து ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிறாரு. இப்போ 8வது மாதத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி இருப்பார். அதுக்கப்புறம் மிருகசீட நட்சத்திரத்துக்கு வருவார். மறுபடியும் வக்கரம் இருக்கிறப்ப பின்னோக்கி மறுபடியும் ரோஹிணிக்கு வருவார். இப்போ மிருகசீட நட்சத்திரத்துக்கு வர்றப்ப இப்போ ரோஹிணியில் இருக்கிறப்ப தாராபலம் உள்ள நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த ரோஹிணியில் குரு பகவான் இருக்கிறப்ப மிகுந்த நன்மைகள் அளிக்கக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே நம்ம தாராபலம் உள்ள நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிச்சுட்டு இருக்கிறப்ப நன்மைகள் நடக்கும். தீங்குகளும் சரியா பெரியதாக நடக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகிற மாதிரி அந்த அதுவும் கூட மறைஞ்சு போயிடும். அதனால எதிலையும் சிக்க மாட்டாங்க. தொழிலோ வருமானமோ தடைகளோ எது பெருசாக இருந்தாலும் கூட அது சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். விரயங்களும் பெரிய விரயமாக வராமல் சின்ன விரயமாக போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் குரு பகவான் வர்றப்ப அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கும். இந்த வழிபாடுகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வழிபாடுகள் திருச்செந்தூர் முருகர் ஆலயம் சென்று மீனராசிக்காரங்க வழிபட்டு வர்றது மிகுந்த சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் அருகில் இருக்கிற முருகர் ஆலயங்கள்லாம் சென்று செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமையெல்லாம் சஷ்டி கிருத்திகை இந்த மாதிரி வழிபாடுகளை அதிக அளவு வச்சுக்கிட்டு இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குரு பிரீத்தி ஆயிரும். குருனால் ஏற்படுற சங்கடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிடும். திருச்செந்தூர் வந்து அடிக்கடி இந்த வருஷம் போயிட்டு வர்றது மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு நிவர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி அது விசேஷ நற்பலன்கள்லாம் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமாகவும் கூட இருக்கும். ஏன்னா ஒரு சில பய உணர்வுகள், அச்ச உணர்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். எதையும் துணிந்து ஒரு சரியான முடிவு எடுக்கிறதுக்கு சார் நம்ம ஆலோசகர்களை கூடயே வச்சுக்கணும். யாரோ ஒருத்தர்கிட்ட அட்வைஸ் கேட்டு கேட்டு செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நல்லது. அது அவசரப்பட்டு எந்த காரியத்தை செய்யாமல் இருந்தாங்கன்னாவே அவங்க சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி குருமார்களுக்கு வந்து தேவையான உதவிகளை செய்துட்டு வரணும். அதே மாதிரி நம்மளுடைய கல்வி ஆசனம், களத்திர ஆசனம், நமக்குன்னு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதவிகள் செய்யறது, பண உதவி, பொருளாதார உதவி கொடுக்குறதோ, வஸ்திர தானங்கள் கொடுக்குறது, அன்னதானம் செய்யறது, இதெல்லாம் செஞ்சு வரலாம். கோயிலில் இருக்கிற ஏழை பூஜாரி, ஏழை பிராமணர் இருப்பார், அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யலாம். கோயில் பூஜாரி இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து தேவையான உதவிகளை செய்யலாம். வஸ்திர தானம், அன்னதானம் கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்துட்டு வரலாம். அதே மாதிரி அறிவு சார்ந்தது புத்திரக்காரகருமே குரு பகவான் தான். கல்விக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குரு தான். அப்போ நம்ம கல்விக்கு தேவையான உதவிகளை செய்துட்டு வரலாம். ஏழை எளியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான உதவிகள் செய்யறது, அன்னதானம், வஸ்திரதானம் கொடுக்கறது. பெரியவங்கள், மூத்தவர்கள், குரு பகவானே வந்து பார்த்தீங்கன்னா மூத்தவர்கள் தான், நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மூத்தவர்கள் தான். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் குரு சார்ந்தது தான். அப்போ அவங்களும் நல்லா பார்த்துக்கிறது, அவங்களுக்கு தேவையானதை உணவுகளை, வஸ்திரங்களை வந்து கரெக்டாக கொடுக்கறது. நம்ம முதியோர்கள்லாம் ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடியவங்க, கைவிடப்பட்டவங்களுக்குலாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதரவாக இருக்கிறது. இந்த மாதிரி உதவிகளை நிறைய செய்யறது. அதே மாதிரி குரு பகவான் மருத்துவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து விஷயங்கள், அது அந்த மாதிரி மருந்து இல்லாதவங்களுக்கு நம்ம மருந்து, ஒரு மருத்துவம் கொடுக்கறது, நம்ம அதில் சப்போர்ட் பண்ணி கொடுக்கறது, விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் உதவிகள் நிறைய செய்துட்டு வரப்ப குரு பகவான், ஏன்னா குருங்கிறவரே ஒரு வழிகாட்டி தான். அவர் வழிகாட்டியாக இருந்துட்டு அவர், ஏன்னா அவங்க இயற்கையாக குரு ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தாவே அவங்க எப்பவுமே ஒரு மேன்மையாக தான் இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக தான் இருப்பாங்க. அவங்க இழப்பீடுகளை சந்திச்சாலும் கூட அதை வந்து அவங்க பெருசாக எடுக்கிறது இல்லை. அந்த மாதிரி குரு பகவான் வந்து அடுத்தவங்களுக்கு நன்மைகள் செய்ய செய்ய தானாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க எல்லா விஷயமும் அவங்களுக்கு வந்து நடந்துடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த உதவிகள் அப்படிங்கிறது செய்துட்டே இருக்கணும். அன்னதானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு எப்பவுமே வந்து செய்துட்டே இருக்கணும். அது மாதிரி செய்துட்டு இருக்கிறப்ப கட்டாயம் குரு பிரீத்தி ஆகக்கூடியதாக இருக்கும். அவங்க ஊரில் இருக்கிற நவகிரக ஆலயங்களில் குரு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி இருப்பார். அவருக்கு வந்து ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டக்கலை மாலையெல்லாம் அணிவித்து 108 கோத்து அணிவித்து முல்லை மலர் மாலை அணிவித்து நெய் தீபங்களை ஏற்றி வழிபட்டு வரலாம். குரு ஹோரையில் வழிபட்டு வர்றது மிகுந்த சிறப்பு. வியாழக்கிழமை குரு ஹோரையில் வழிபட்டு வர்றது மிகுந்த சிறப்பான பலன்கள்லாம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.